விளம்பர ஆதரவு V S K Home Market, உங்களுக்கான உண்மையான ஆந்திரா வீட்டு முறை ஊறுகாய்கள். வாடிக்கையாளர்கள் அதிகம் கேட்கும் பதினான்கு கேள்விகளுக்கான பதில்கள் இங்கே. கேள்வி ஒன்று, V S K Home Market-இல் அதிகம் விற்பனையாகும் ஊறுகாய்கள் எவை? பதில், எங்களின் அதிகம் விற்பனையாகும் ஊறுகாய்கள் ஆவக்காய், கோங்குரா மற்றும் தக்காளி ஊறுகாய்கள். கேள்வி இரண்டு, ஊறுகாய்கள் காரமாக இருக்குமா? பதில், ஆம், எங்களுடைய ஊறுகாய்கள் உண்மையான ஆந்திரா சுவை மற்றும் காரத்துடன் இருக்கும். கேள்வி மூன்று, ஊறுகாய்களில் என்ன எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது? பதில், நாங்கள் உயர்தர கடலை எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம். கேள்வி நான்கு, உங்கள் ஊறுகாய்கள் எவ்வளவு காலம் வரை கெட்டுப் போகாமல் இருக்கும்? பதில், குளிர்ந்த, உலர்ந்த இடத்தில் சரியாக சேமித்து வைத்தால் எங்கள் ஊறுகாய்கள் ஆறு மாதங்கள் வரை கெட்டுப் போகாமல் இருக்கும். கேள்வி ஐந்து, நீங்கள் ஏதேனும் பதப்படுத்துதல் பொருட்களை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பயன்படுத்துகிறீர்களா? பதில், இல்லை, நாங்கள் எந்த செயற்கை பதப்படுத்தும் பொருட்களையும் பயன்படுத்துவதில்லை. எங்கள் ஊறுகாய்கள் பாரம்பரிய முறைகளில் தயாரிக்கப்படுகின்றன. கேள்வி ஆறு, ஊறுகாய்களை எப்படி சேமித்து வைப்பது? பதில், எப்போதும் சுத்தமான, உலர்ந்த கரண்டியை பயன்படுத்தி, ஜாடியை நேரடி சூரிய ஒளி படாத குளிர்ந்த, உலர்ந்த இடத்தில் வைக்கவும். கேள்வி ஏழு, சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களை ஒரே இடத்தில் ஆர்டர் செய்ய முடியுமா? பதில், ஆம், V S K Home Market சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்கள் இரண்டையும் வழங்குகிறது. கேள்வி எட்டு, பொருட்கள் உள்ளூரிலேயே வாங்கப்படுகிறதா? பதில், ஆம், புதிய மற்றும் தரமான பொருட்களை உறுதி செய்ய நாங்கள் எங்கள் பொருட்களை உள்ளூரிலேயே வாங்குகிறோம். கேள்வி ஒன்பது, சர்க்கரை இல்லாத ஊறுகாய்கள் உங்களிடம் உள்ளதா? பதில், எங்கள் ஊறுகாய்கள் இயல்பாகவே சர்க்கரை இல்லாதவை, மாங்காய் போன்ற சில பழ அடிப்படையிலான ஊறுகாய்களில் இருக்கும் லேசான இனிப்பு சுவையை தவிர. கேள்வி பத்து, நீங்கள் ஊறுகாய்களை எப்படி அனுப்புகிறீர்கள்? பதில், உங்கள் ஊறுகாய்கள் புத்துணர்ச்சியுடனும் பாதுகாப்பாகவும் வந்து சேர நாங்கள் பாதுகாப்பான, காற்று புகாத பேக்கேஜிங்கை பயன்படுத்துகிறோம். கேள்வி பதினொன்று, உங்கள் ரிட்டர்ன் பாலிசி என்ன? பதில், எங்கள் தயாரிப்புகளின் தன்மை காரணமாக நாங்கள் ரிட்டர்ன்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இருப்பினும், உங்கள் ஆர்டரில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளவும்.
கேள்வி பன்னிரண்டு, நீங்கள் மாதிரி சாம்பிள் அளவுகளை வழங்குகிறீர்களா? பதில், தற்போது நாங்கள் மாதிரி அளவுகளை வழங்குவதில்லை, ஆனால் நீங்கள் தேர்வு செய்ய பல்வேறு ஜாடி அளவுகள் எங்களிடம் உள்ளன. கேள்வி பதிமூன்று, பெரிய அளவில் ஆர்டர் செய்ய முடியுமா? பதில், ஆம், மொத்த ஆர்டர்களுக்கு தனிப்பயன் விலைப்பட்டியல் பெற எங்கள் வாடிக்கையாளர் சேவை குழுவை நேரடியாக தொடர்பு கொள்ளவும். கேள்வி பதினான்கு, V S K Home Market ஊறுகாய்கள் ஏன் தனித்துவமானது? பதில், எங்கள் ஊறுகாய்கள் உண்மையான பாரம்பரிய ஆந்திரா ரெசிபிகளை கொண்டு புதிய உயர்தர பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி எந்த செயற்கை பதப்படுத்தும் பொருட்களும் இல்லாமல் தயாரிக்கப்படுகின்றன. இது ஒரு உண்மையான வீட்டு முறை சுவையை அளிக்கிறது. எங்கள் வாட்ஸ்அப் கேட்டலாக்கை பார்க்க, அனைத்து பொருட்களையும் பார்த்து இப்போது ஆர்டர் செய்ய இங்கே கிளிக் செய்யவும்.